நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் சிலப்பதிகாரம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு பகுதியாக வழங்கக்கூடிய அந்த தொகுப்பை முழுமையாக கண்டு பார்க்கலாம்.
அது முக்கியமாக இந்த பொய் சாட்சிக்கு போகவே கூடாது. பொய்க்கரி போகன் மின், பொருள் மூடி நீங்கன் மின். இந்த மாதிரி பொய் சாட்சி சொல்லாதேன்னு பெரியவங்க சொல்கிறாங்கல்ல, அந்த பெரியவங்களுடைய பேச்சை கேட்கணும். அந்த பெரியவங்களுடைய பேச்சை நீங்கள் தவிர்த்திடக்கூடாது. அதுதான் பொருள் மொழி என்று சொன்னால் பெரியவர்கள் சொல்லுகின்ற பொருள் பொதிந்த சிறந்த ஆப்த வாக்கியங்கள், ஆப்த செய்திகள், அவற்றை நீங்கள் விட்டுறக்கூடாது. அறவோர் அவைக்களம் அகலாது அணுகுமென். சிறந்தவர்கள் இருக்கக்கூடிய அந்த சபைக்கு சென்று சேருங்கள். பிறவோர் அவைக்களம் பிழைத்தும் பெயர்மின். இந்த மற்றவர்கள் மட்டமாக இருக்கிறவனுங்க கூடியிருக்கிற அந்த அவைக்கு தயவு செய்து போய்விடாதீர்கள். பிறர் மனை அஞ்சுமின். இது ரொம்ப முக்கியம். பிறன்மனை விழுமனானத்தன ராவனுடைய அவ்வளோ பெரிய ஆட்சி போடுச்சு. அவன் தன்னுடைய நெஞ்சுக்குள்ளே வைத்திருக்கிறான். அவளை தொடலை, அவன் நெஞ்சுக்குள்ளே அதை வைத்திருக்கிறான் என்ற காரணத்தினாலே அவன் அவ்வளோ கரங்கு கால் புகா கதிரவன் ஒளி புகான்னா காத்து அவனுக்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் இலங்கை நகரத்துக்குள்ளேயே வரணுமா. காலையில் சூரியன் புறப்பட்டு நான் வரலாமா வரக்கூடாதா, எப்போ வரணும், எந்த டிகிரியில் வீசணும்னு கேட்டுட்டு தான் வரணுமா. அப்பேற்பட்ட ஆட்சி. அவனுடைய ஆட்சி வீழ்ந்தது, பிறன் மனை நயந்தது. அது மாபெரும் பாதகம். இதையெல்லாம் அவர் சொல்கிறார் இளங்கோவடிகள். நானும் சொல்கிறேன்.
இந்த புறத்தியான் பொண்டாட்டியை பார்க்குறதும் அவளுடைய அழகை இவன் அனுபவிப்பதும் முடிந்தால் அடையலாமா என்ற எண்ணம் கொள்ளுவதும் இருப்பது போல ஒரு அயோக்கியத்தனம் உலகத்திலேயே கிடையாது. ஆனால் அந்த அயோக்கியத்தனத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இளங்கோவடிகள் என்ன சொல்கிறார்னா, நான் சொன்ன இந்த கதையை கேட்ட திருத்தக நல்லீர், தயவு செய்து இதை இதையெல்லாம் செய்யுங்கள், இதை இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இதை இதையெல்லாம் தொடர்ந்து கைப்பற்றுங்கள், அப்பதான் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு இளங்கோ சொல்லுகிறார். பிறர் மனை அஞ்சுமின் பிழை உயிர் ஓம்புமின். பிழை உயிர்னா துன்பம் உறுகின்ற அந்த உயிர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், கருணை காட்ட வேண்டும். அதை இப்போ ரொம்ப அதிகமாக எல்லாருமே செய்கிறார்கள். அறமனை காமின். இந்த அறமனைங்கிறத மட்டும் ஒரு சின்ன விளக்கம் சொல்கிறேன். மனை அறம்னு திருப்பி போட்டுக்கோங்க. இல்லறம், இல்லறம் துறவரம். ஒரு ஸ்டேஜில் துறவரம் கொள்ளலாம், ஆனால் இல்லறம் தான் அறம். அதைத்தான் திருவள்ளுவர் அறம்னா இல்லறம் தாண்டா அறம்னு சொன்னார். அதனால் மனை அறம், குடும்ப வாழ்க்கையை மிக ஒழுக்கமாக யோக்கியமாக வைத்து கொள்ளுங்கள். மனையறம் காமின் அல்லவை கடிமின். நல்லது அல்லாததெல்லாம் அல்லவை தான், அவற்றையெல்லாம் நீங்கள் நீக்கிவிடுங்கள். கள்ளும் களவும் காமமும் பொய்யும். கள்ளு குடிக்காதீங்க, களவு செய்யாதீர்கள், காம வயப்படாதீர்கள், பொய் பேசாதீர்கள். கள்ளும் களவும் காமமும் பொய்யும் வெள்ளை கோட்டியும் விறகினில் ஒழிவின். இந்த வெள்ளை கோட்டி என்று சொன்னால் பயனில்லாத சொற்கள். இந்த கதையில் கூட நம்ம பார்த்தோம். இந்த விடலப்பையிலுள்ளா உட்கார்ந்துக்கிட்டு பயனில்லாத சொற்களை பேசிக்கிட்டு கிண்டலும் கேலியும் அடித்து கொண்டு பொழுதை வீணாக ஆக்குவார்கள். அந்த பயன் இல்லாத சொற்கள் சொல்லுன்னா அது ஒரு பயன் விளையணும். அதனால் பயனில்லாத சொல்லத்தான் வெள்ளைக்கோட்டி. வெள்ளைக்கோட்டி என்ன? வெள்ளை என்று சொன்னால் அங்கே ஒன்றும் கிடையாதுன்னு அர்த்தம், வேறு ஒன்றும் கிடையாது.
பயனில்லாத சொற்களை சொல்லாதீர்கள். அதை எப்படி கள்ளும் களவும் காமமும் பொய்யும் இந்த பயனில்லாத சொற்களையும் விறகினில் ஒழிமின். எப்படி எப்படி ஒழிக்கணுமோ அப்படி அப்படி ஒழித்து விடுங்கள். இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா. அது நம்ம முன்னாடியே அவன் மாடலம் மறையோன் வாய் வழியாக சேரன் செங்குட்டு ஒன்றை சொல்லுவது போல சொல்லியிருக்காரு. அது எல்லாருக்கும் தெரியும். இளமை நிலையாதுங்கிறது என்ன பார்த்தாலே தெரியும். இளமை நிலையாது, காதோறும் நரைத்த முடி கதை முடிவை காட்டுதுன்னா. நரை திரை மூப்பு பிணி சாக்காடு. நரை திரைன்னா தோல் சுருங்கிறது, நரை திரை மூப்பு பார்த்தாலே தெரியும். அப்புறம் இந்த மூணு வந்தாலே பிணி. அதனால் இதெல்லாம் நிலைக்காது. நிலைத்து கொண்டிருப்பது போல் இதை காயகல்பம் சாப்பிட்டது போல் இந்த பயில நடத்திக்கிட்டு இருக்கிறது தான் சமூகம். அப்படித்தானே இருக்குது, அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்னு சொல்கிறார். வேற ஒன்றும் இல்லை. அவன் கள்ளு குடிக்கிறான், அவன் சாராயம் குடிக்கிறான், அது ஒன்றும் பண்ண முடியல நம்மளால். நீ போகாத. அவன் பொய் சொல்கிறான் தெரியுது, நீ பொய் சொல்லாத, நீ வெட்டி பேச்சு பேசாத. இவ்வளோதான். ஒவ்வொருத்தரும் நம்ம அப்படி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு யோக்கியமான ஒரு குழு உருவாகும் இல்லை. அதுதான் அந்த நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா உளநாள் வரையாது. உளநாள் என்று சொன்னால் அறுதியிட்ட நாள். நான் வாழணும், 80 வருஷம் வாழணும், 70 வருஷம் வாழணும், 90 வருஷம் வாழணும்னு இருந்துச்சுன்னா எவ்வளோ வியாதி பண்ணாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இருந்துத்தான் ஆகணும். 18 வயசுலேயே போயிட வேண்டிய நிலைமை இருந்துச்சுன்னா போய்த்தான் ஆகணும். உளநாள் வரையாது, ஒல்லுவது ஒழியாது. ஆதலால் அன்பர்களே, அறிவு சார்ந்த பெருமக்களே, மல்லன்மா ஞாலத்து வாழ்வீர்களே, நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்று உண்டு அப்படின்னு இளங்கோவடிகள் சொல்கிறார். அதை வாங்கி நான் சொல்கிறேன். செல்லும் தேயத்துக்கு உறுதுணை தேடுமின். செல்லும் தேயம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம இறந்த பிற்பாடு இன்னொரு உலகத்துக்கு போகிறோம் என்பது நமது நம்பிக்கை.
அதை கதி என்று சொல்லுவான், நல்ல கதின்னு சொல்லுவாங்க. கதின்னா வழி, செல்லும் தேயத்துக்குரிய அந்த வழி. அந்த வழிக்கு நல்ல துணை வேணும் இல்லை. ஒரு வழியிலே சென்றோம்னா நல்ல துணை இருந்தால் இன்னும் அந்த வழி நமக்கு சிறக்கும், நாம் அனுபவிக்கலாம் அந்த வழியை. இந்த வழியிலே செல்லுவதற்கு துணையெல்லாம் இதுதான். எது? இந்த குணங்கள் தான். செல்லும் தெய்யத்துக்கு உறுதுணை தேடுமின். நீங்கள் செல்லப்போகின்ற இப்பொழுது காண முடியாத, ஆனால் பெரியவர்கள் சொல்லுகின்ற அந்த உலகம், அது சொர்க்கமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். அது அவரவர்களுடைய செயல்திறனை பொறுத்தது. விண்பிடித்து மண் புகுந்து இம்மனிதரை ஆட்கொண்ட வள்ளல் அப்படின்னு சொல்லுவார் மாணிக்க வாசகர். விண்ணிலே இருக்கக்கூடிய தேவலைகளை விட்டுட்டு மண்ணுக்குள்ளே வந்து ஆட்கொள்ளுகிறானான் இறைவன். அப்படின்னா இவன் பண்ணியிருக்கின்ற அந்த செயல்களினாலே அங்கே கொண்டுட்டு போயிடுறான் நேரா. இது போன்ற அந்த அற ஒழுக்கங்களிலே ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டால் செல்லும் தெய்யத்துக்கு உறுதுணையாக இருக்கும், உற்ற துணையாக இவையெல்லாம் இருக்கும். ஆதலால் தெளிவுறக் கெட்ட திருத்தகு நல்லீர் பரிவும் இடுக்கணும் பாங்குற நீங்குமன் தெய்வம் தெளிவின் தெளிந்தோர் பேணுமன் பொய்யுரை அஞ்சுமின் புறஞ்சொற் போற்றுமின் ஊனூன் துறமின் உயிர்கொலை நீங்குமின் தானம் செய்மின் தவம் பல தாங்குமின் செய்நன்றி கொள்ளன்மின் தீ நட்பு இகழ் பொய்க்கரி போகன்மின் பொருள் மொழி நீங்குங்கள் அறவோரவைக்களம் அகலாது அணுகுங்கள் பிறவோரவைக்களம் பிழைத்தும் பெயர்ந்துவிடும் பிறர் மனை அஞ்சுமின் பிழை உயிர் ஓம்புமின். பிழை உயிர் என்று சொன்னால் துன்பப்படுகின்ற உயிர். அறமனை காமின் நல்ல இல்லற வாழ்வை வார்த்து அந்த இல்லற தர்மத்தை கடைப்பிடியுங்கள். அல்லவை கடிமின் தீயவற்றையெல்லாம் நீக்குங்கள். கள்ளும் களவும் காமமும் பொய்யும் வெள்ளை கோட்டியும் விறகினில் ஒழிமின். தவிர்க்க வேண்டிய முறையிலே அவற்றை தவிர்த்து விடுங்கள். இளமையும் செல்வமும் யாக்கையும் நிலையா உள நாள் வரையாது ஒல்லுவது ஒழியாது. வந்து சேர வேண்டியது வந்து சேர்ந்துத்தான் ஆகும்.
ஆதலால் மல்லன்மா ஞாலத்து வாழ்வீர், நீங்கள் செல்லும் தெய்யத்துக்கு உறுதுணை தேடுங்கள் என்று இளங்கோவடிகள் இந்த கண்ணகியை கோவலன் கதையை நமக்கு சொன்னார். அந்த கண்ணகி தன் காலிலே அணிந்திருந்த அந்த சிலம்பை முன்னிட்டு இந்த கதை நமக்கு கிடைத்தது. ஆதலால் தன்னுடைய காவியத்துக்கு சிலப்பதிகாரம், சிலம்பால் அதிகரித்த வரலாறு என்று அருமையான நாமகரணத்தை சூட்டி மிகச்சிறந்த ஒரு காவியத்தை இந்த தமிழகத்துக்கு தந்து சென்ற இளங்கோவடிகளுடைய திருவடியை நாம் தலை தாழ்ந்து வணங்கி அவருடைய திருவடியின் தலைமேல் கொண்டு அவர் சொல்லியிருக்கின்ற அந்த அற ஒழுக்கங்களை எல்லாம் நாம் கூடிய விரைவில் கை கொள்வோம் என்ற ஒரு சபதத்தையும் எடுத்து இந்த கதையை நான் நிறைவு செய்கிறேன். அன்பர்களே, சிலப்பதிகார சிந்தனை செய்திகள் என்ற அந்த தலைப்பிலே உங்களோடு நான் கலந்து பழகுவதற்காக ஒரு வாய்ப்பை கொடுத்த இந்த செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனத்தின் இயக்குனர் அவர்களுக்கும், இந்த பொழிவை நான் உங்களிடத்திலே கொண்டு செலுத்துவதற்கு உறுதுணையாக இருந்த நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் பதிவிட்டே ஆக வேண்டும். அந்த நன்றி எப்பொழுதும் என்னிடம் இருக்கும். அவர்களுக்கும் நன்றி சொல்லுகிறேன். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல் அகுதுரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. வணக்கம், நன்றி.